Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா பள்ளிபாளையம் சிக்கன் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் மண் சட்டி வச்சுக்கலாங்க. அதில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்திக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா 10 எடுத்துருக்குறேங்க. அது விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விடணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க நல்லா. இப்போ அரை கிலோ சிக்கன் போட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே வதங்கி வரட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இப்போ தேங்காய் அரை மூடி பாருங்க போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாங்க இந்த சிக்கன் வேகிறதுக்கு. இப்போ மூடி வச்சிடலாங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி இப்படி கலந்து விட்டுக்கலாங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி சுண்டி வரட்டுங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பள்ளிபாளையம் சிக்கன். இந்த மண் சட்டியில் செஞ்சால் சூப்பராக வாசனையாக நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்க. இதுக்கு இந்த காஞ்ச மிளகாவோட காரம் தாங்க, வேறெல்லாம் எந்த மிளகு பொடியும் சேர்த்துறதில்ல. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னாலும் அதிகமாக மிளகா சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.